Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் அருண். இன்னைக்கு எதை பற்றின ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, Bigg Boss season eight contestant பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் இருக்காங்க. அப்புறம் ஒருத்தர் வரதா தகவல் வந்தது, அவரு இப்போ வரல. அது யாருன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒரு இன்ட்ரோ வீடியோ ஒன்று இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கான வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை சவுந்தரராஜன். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் மகாநதின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ஒன்று போயிட்டுருக்கு. அதில் இவங்க நடிச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பேக் வந்தாங்க. அதுவும் இல்லாமல் செவன்த் சீசனில் பூர்ணிமான்னு இருந்தாங்களே, அவங்களோட சிஸ்டராங்க இவங்க. இவங்க உள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரி. இவர் வந்து நம்ம விஜய் டிவிக்கு சேர்ந்தவங்க தான். ரெண்டு சீரியல் பண்ணியிருக்காங்க. இவர் எந்தெந்த சீரியல் பார்த்தீங்கன்னா வேலைக்காரன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல், அதுவும் இல்லாமல் பொன்னின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல். ரீசெண்டாக தான் அந்த சீரியல் எண்ட் பண்ணாங்க. அந்த சீரியல் நடிச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் போன சீசனுக்கும் பிக் பாஸ்க்கும் இவருக்கும் ஒரு டச் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா போன சீசனில் பிக் பாஸ் ஃபன் அன்லிமிட்டட்னு சொல்லிட்டு ஒரு ஷோவே ஒன்று நடத்தினார். விஜய் சங்கு ஷோ நடத்தினாங்க. இங்கே இவர் தனியாக ஒரு ஷோ நடத்திருந்தார். வீட்டிலேருந்து வெளியே வரவங்கள வச்சு ஒரு ஷோ நடத்திருந்தார். இந்த சீசன் போன சீசன் இவர் வர வேண்டியது, இந்த சீசன் இவர் உள்ளே வராருங்க. அடுத்த கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஷன். இவர் ஹார்ட் பீட் சீரீஸில் நடிச்சிட்ருக்காரு. இவர் பிக் பாஸ் வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், கேர்ள்ஸு ஃபேன்ஸ் இவருக்கு அதிகமாக இருக்காங்க. இவர் வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்த கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் செம ஃபேன் பேஸ் இருக்குங்க. இன்ஸ்டாகிராமில் இவங்களுக்கு செம்ம ஃபேன் பேஸ் இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னா, அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நான் போட்ட போஸ்ட் எடுத்து போட்டு நிறைய பேர் இது பண்ணுறாங்க. அதுலேயே தெரிஞ்சுக்க முடியுது இவங்களுக்கான ஃபேன் பேஸ் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு தனி ரசிகர்கள் கூட்டமே ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. இவங்க பிக் பாஸ் வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ண. அதை ஃபஸ்ட்டு சொன்னால் ஒருத்தர் வரலன்னு சொல்லிட்டு அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி சேர்ந்தவர் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா புவி அரசன். இவர் வரலைங்க இந்த சீசன். என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இவர் இந்த சீசன் பிக் பாஸ்க்கு வரலைங்க. ஆரம்பத்துலேருந்து இவர் வரதா இருந்தது. ஆனால் இந்த சீசன் இவர் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்கு இவர் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அப்கமிங் ப்ராஜெக்ட் நிறைய இருக்குது. அதனால் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்கு Puviyarasan not come to Bigg Boss season nine Tamil. Okay guys, நம்ம வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனல் டெய்லி எயிட் ஃபார்ட்டிக்கு லைவ் இருக்கும், மறக்காமல் வாங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம் கைஸ்.